வணக்கம் அக்கா. வினோ வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வரவங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபோன் நல்லா இருக்கேன் அக்கா. நீங்க? மதிய வணக்கம் சிஸ்டர். வாங்க கனகா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? முதல் லைக், thank you sister. எப்படி இருக்கீங்க? மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன் அக்கா. நீங்க? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் வினோ. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? பாப்பா எப்படி இருக்காங்க? நான் இன்னும் சாப்பிடல. மதிய பாப்பா தான் விளாண்டுக்கிட்டு இருக்கா. வெளியில போயிட்டு இப்போ தான் வந்தேன். பேங்குக்கு போயிட்டு வந்தேன். போன வேலை சக்ஸஸாக முடியலை. க்யூட்டாக இருக்கீங்க. என்னது மினிஸ்டரா? சூப்பர். புரியலையே. போன வேலை சக்ஸஸாக முடியவில்லை, அதான் வந்து உட்கார்ந்தாச்சு. என்னதான் எதையாவது ஒரு விஷயத்த நம்ம மறந்துட்டு பழைய நிலைமைக்கு வரும்னு பார்த்தாலும் முடிய மாட்டேங்குது. அது ஒரு ஓரத்தில் டக் டக்குன்னு அந்த நினைப்பே தான் வருது. என்னன்னு தெரியலை. நம்ம அதை மாற்றிக்கணும்னு நினைக்கிறோம். சரி அதை விட்டுட்டு வெளியில் வந்துடலாம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு நினச்சாலும், நினச்சி ஒரு செகண்ட் நினச்சி முடிச்ச அடுத்த நிமிஷமே மறுபடியும் அதுக்குள்ளே தான் நம்ம மைண்டு ஃபுல்லாகவே போகுது. பழைய நிலைமைக்கு வர முடியலை.
என்ன போட்டிருக்கீங்க? ஸ்டாரா? அது என்னன்னு தெரியலையே. பூ. Thank you. எனக்கு கண்ணு கொஞ்சம் பிரச்சனை, அதனால தான் உத்து பார்த்தேன், எதுவும் நினச்சிடாதீங்க. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சிஸ்டர்? ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லை. பேங்க் வேலையாக போன வெளியில், அது சக்ஸஸாக முடியலை, ஃபெயிலியராக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு மீன் குழம்பு. அதான் சொன்னல சிஸ்டர், நேற்று மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு காலைல பேங்குக்கு போகிறேன்னு மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொன்னேன்ல, வச்சாச்சு. மீன் குழம்பே இருக்கு. செவ்வாய்க்கிழமை தான் என்ன செய்ய, கிழமையே மறந்துட்டு மீன்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் சரின்னு வச்சாச்சு. வா சிஸ்டர், ஃபோட்டோ மினிஸ்டர் அப்படியா வச்சிருக்கு. Saree super. Thank you thank you sister. புது புது சேனல் செய்யும் பொழுது நான் பழைய எண்ணங்கள் மறக்க புதுசாக ஒரு எண்ணங்களை உற்பத்தி பண்ணி மைண்டில் செட் பண்ணணும். கண்டிப்பாக அக்கா, நீங்கள் சொன்ன மாதிரி லைவ் போட்டாச்சு, 4000 மணி நேரம் வந்துருச்சு. அடுத்து என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க. அமெரிக்காவுக்கு கூப்பிடுறாங்க, போயிட்டு வரோம். அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்துட்டு சொல்கிறேன் என்ன செய்யலான்னு. ஓகே ஓகே சிஸ்டர், மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் இன்னைக்கு சாப்பிட்டா. Thank you sister. Hi sister, வாங்க. வரவங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏ குட்டி, என் பொண்ணு இருங்க வாரம் தூக்கி வச்சுட்டு வரேன். லைக் போட்டாச்சு சிஸ்டர், thank you. ஏ ரவுடி, ஏ ரவுடி. அதெல்லாம் முடியாது, சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்படியா? லைக் போட்டாச்சு, thank you. Hi sister, வாங்க. பாப்பா நலமா? பாப்பாலாம் நல்லா இருக்கா சிஸ்டர்? பாப்பா நீ அம்மா கொஞ்ச நேரம் கூட ரெஸ்டே எடுக்க விட மாட்டேங்கிற, ரொம்ப சேட்டை பண்ற. அழுகுதா சிஸ்டர்? பாருங்க, அழுகல, ரொம்ப டார்ச்சர் பண்றா. நீ 5 நிமிஷம் கூட நிம்மதியா. ஊறல ஊறலன்னு வருத்தப்பட்டேன், ஊற மாட்டேங்கிறா ஊற மாட்டேங்கிறான்னு வருத்தப்பட்டேன். இப்போ ரொம்ப சேட்டை. ஹாய் சிஸ்டர், பாலகலா பாலகலா வாங்க, எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? சிரிப்பு இன்னும் என்ன தெரியலையா? தெரியுது தெரியுது, பேர சொல்லுங்க, அடுத்து வரும்போது ஞாபகம் வச்சுக்கிறேன். நீங்க தானே, நீங்க ஒரு ஆள் மட்டும்தான் எப்போதும் வந்துட்டு அமெரிக்காவுக்கு போகலையா அமெரிக்காவுக்கு போகலையா, நீங்க ஒரு ஆள் மட்டும் தான் என் சேனல்ல இவ்வளவு நாளா கேட்ட ஆளு, சரிங்களா? சந்தோஷமா பேரு? சிரிக்கும் போல குட்டி பாப்பா. ஆமா ஆமா, சிரிக்கிறா.
இந்த ஒரு இதை கையில் கொடுத்துட்டு இதை பிடுங்கினதுக்கு அந்த அழுகை. இது கையில் விட்டு வெளியில எங்கட உருண்டு போயிருது இல்லை, அதுக்கு அழுகிற இவ்வளோ அழுக. வர்றவங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. என்னப்பா இப்படி இருக்கீங்க? வரையே மாட்டேங்கிறாங்க ஆடியன்ஸ். இருந்தாக்கள வர்றாங்க, இருந்தாக்கள வர மாட்டேங்கிறாங்க போங்க. கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு என்ன பிளான் உங்களுக்கு? ஒரு பிளானும் கிடையாது. என்றும் அன்புடன் சேலத்தில் இருந்து. சேலத்தில் இருந்து பாலகிருஷ்ணன் சிஸ்டர் வணக்கம், வாங்க. கங்கராஜா கனகராஜா கனகராஜா. பிளான்லாம் ஒன்றுமே கிடையாது. பிளான்லாம் ஒரு பிளானும் கிடையாது இந்த வருஷம்லாம். வீட்டில் வந்து இருக்க, இங்கே வந்து எங்கள் தோட்டத்தில் நாங்கள் வேலை பார்க்குறோம்ல தோட்டம். ஏன் ஸ்டக் ஆகுது என் ஃபோனு? என்னடா சோதனை சோதனை.